இன்று வந்து தமிழ் மொழி கற்பித்தல் அப்படிங்கிற ஒரு வளநூல் வந்து ஆசிரியர் கல்வி பட்டய பயிற்சியில் இரண்டாம் ஆண்டில் வந்து இந்த புத்தகம் இடம்பெற்றிருக்கிறது. ஸோ இதில் வந்து நிறைய நம்மளுக்கு முக்கியமான தகவல்கள்லாம் இதில் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா என்ன ஏதுங்கிறது பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து நம்ம மறைமலை அடிகள் அவர்களை பற்றின ஒரு சிறு தகவல் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிடலாம். மறைமலை அடிகள் வந்து நாகப்பட்டினத்தை அடுத்த காடம்பாடி அப்படிங்கிற ஊரில் 1876ஆம் ஆண்டு, அதாவது 18/7/1876 அன்று பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் வந்து வேதாச்சலம். தமிழ் புலமை மிகுந்த நாராயணசாமி பிள்ளையிடம் தமிழ் கற்றார். மறைமலையடிகள் யாரிடம் தமிழ் கற்றார் அப்படின்னா நாராயணசாமி பிள்ளையிடம். சைவ சித்தாந்த சண்ட மாருதம் என புகழ்பெற்ற சோமசுந்தர நாயகரிடம் சைவ சித்தாந்தம் கற்றார். தமிழ் வந்து நாராயணசாமி பிள்ளையிடம் கற்றிருக்காங்க. சோமசுந்தர நாயகரிடம் சைவ சித்தாந்தம் கற்றிருக்காரு. அவர் சோமசுந்தர நாயகரோட புகழ் பெயர் என்ன அப்படின்னா சைவ சித்தாந்த சண்ட மாருதம் அப்படிங்கிற புகழ் பெற்ற சோமசுந்தர நாயகரிடம் சைவ சித்தாந்தம் கற்றிருக்காரு. சென்னையில் சித்தாந்த தீபிகை என்னும் சைவ சித்தாந்த இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். சென்னையில் சித்தாந்த தீபிகை என்னும் சைவ சித்தாந்த இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அதன் பின்னாடி சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் வி.கோ. சூரிய நாராயண சாஸ்திரியாருடன், அதாவது பரிதிமா கலைஞர் அவர்களோட சேர்ந்து தமிழாசிரியராக பணியாற்றினார். பொதுநிலை கழகம் ஒன்று ஏற்படுத்தி சாதி வேறுபாடு இல்லாத பொதுமக்களுக்கு கடவுட்பற்று உண்டாக்கும் சொற்பொழிவுகள் ஆற்றியிருக்காங்க. பொதுநிலை கழகம் அப்படிங்கிற ஒன்று ஏற்படுத்தி சாதி வேறுபாடு இல்லாத பொதுமக்களுக்கு கடவுள் பற்று உண்டாக்கும் சொற்பொழிவுகள் வந்து ஆற்றிருக்காங்க. ஞானசாகரம் என்னும் திங்கள் இதழ் ஒன்றை தொடங்கி நடத்தினார். ஞானசாகரம் என்னும் திங்கள் இதழ் ஒன்றை வந்து தொடங்கி நடத்தியிருக்காரு. 1916ஆம் ஆண்டு முதல் இவருக்கு தனித்தமிழ் பற்று உண்டாயிற்று. தம் மகள் நீலாம்பிகை அம்மையாருடன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தமிழில் வடமொழி சொற்களும் பிற அயன்மொழி சொற்களும் கலப்பதால் தமிழின் இனிமை குறைவதுடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் மறைந்து போய்விடும் என கூறி தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்தார். அது முதல் ஞானசாகரம் அறிவுக்கடல் அப்படிங்கிற பெயர் மாறிச்சு. சுவாமி வேதாச்சலம் அப்படிங்கிற பெயர் வந்து மறைமலை அடிகள் அப்படிங்கிற பேராக மாறிச்சு. மறைனா வேதம் இல்லையா? ஸோ அந்த பேஸ் பண்ணி மறைமலை அடிகள் சொல்கிறாங்க. தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்த இப்பெரியார் வந்து தமது 75ஆம் வயதில் 1950ஆம் ஆண்டு 15/9/1950 அன்று இயற்கை எய்தினார். கிறிஸ்தவ கல்லூரியில் கிறிஸ்துவ கல்லூரியில் பணியாற்றும் பொழுதே பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. கிறிஸ்தவ கல்லூரியில் பணியாற்றும் பொழுதே பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. கட்டுரை எழுதும் திறன், அறிவுரை கொத்து, சிந்தனை கட்டுரைகள் ஆகிய அவருடைய பிற நூல்கள் வந்து படிப்போரை ஈர்ப்பனவாக இருந்திருக்கு. சாகுந்தல நாடக மொழிபெயர்ப்பும் சாகுந்தல நாடக ஆராய்ச்சியும் இவரது வடமொழி புலமைக்கு தக்க சான்றுகளாகும். சாகுந்தல நாடக மொழிபெயர்ப்பும் சாகுந்தல நாடக ஆராய்ச்சியும் இவரது வடமொழி புலமைக்கு தக்க சான்றுகளாகும். பழமொழி தமிழ் பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், சாதி வேற்றுமையும் போலி சைவரும் தமிழர் மதம் போன்றவை இவர் தம் ஆராய்ச்சி நூல்களாகும். இவருடைய ஆராய்ச்சி நூல்கள் என்னென்னா பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், சாதி வேற்றுமையும் போலி சைவரும் தமிழர் மதம், இதெல்லாம் ஆராய்ச்சி நூல்களாக இருக்காங்க. கோகிலாம்பாள் கடிதங்கள், மக்கள் நூறாண்டு உயிர் வாழ்க்கை, பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும், தொலைவில் உணர்தல், யோக நித்திரை போன்றவை இவரது பிற படைப்புகள். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோகிலாம்பாள் கடிதங்கள், மக்கள் நூறாண்டு உயிர் வாழ்க்கை, பொருந்தும் உணவும் பொருந்தா உணவும், தொலைவில் உணர்தல், யோக நித்திரை போன்றவை இவரது பிற படைப்புகளாகும். மறைமலை அடியார்களை பற்றி திருவிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறைமலை ஒரு பெரும் அறிவிச்சுடர், தமிழ் முரசு, சைவவான். அவர் தமிழ் புலமையும் வடமொழி புலமையும் ஆங்கில புலமையும் ஆராய்ச்சி பேச்சும் எழுத்தும் தொண்டும் தென்னாட்டை விழிக்கச் செய்தன. தென்னாடே அடிகளால் விழிப்புற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடிகளே தென்னாடு, தென்னாடே அடிகள் என குறிப்பிட்டிருக்காங்க. அடிகளே தென்னாடு, தென்னாடே அடிகள் அப்படின்னு திருவிக்கா அவர்கள் வந்து மறைமலை அடிகளாரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு பார்த்தக்கூடிய ஒரு சிறு, ஆல்ரெடி நம்ம நிறையா படிச்சிருப்போம். இது இந்த குறிப்புகளையும் கொஞ்சம் நோட் பண்ணால் நல்லது. Thank you.